உங்க அக்கா தங்கச்சிங்களா பாருங்க. உங்க அம்மாவா இருந்திருந்தா போய் தொட்டிருப்பீங்களா? அவ்வளவுதான். உங்க அம்மாவை நினைச்சு பாருங்க எல்லா பொண்ணுங்க. சிம்பிள்.
என்ன சொல்யூஷன் நீங்கள் சொல்ல வரீங்க?
கவர்மெண்ட் தான் ப்ரோ பார்க்கணும் இதுக்கு. ஸ்ட்ரிக்டாக இருக்கணும் ப்ரோ.
எதனால் அவங்க ஆடுறாங்க? அதை வெட்டி போட்டால் போச்சு, அவ்வளோதான். அதை
அவன் திருந்த மாட்டான். அங்கே என்ன பனிஷ்மெண்ட் இருக்கோ அதை அவங்க கொடுத்தா சரியாயிடும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு போலீஸே சரியான இது கொடுக்கல, அதனால அவனுங்க மறுபடியும் அதே தான் செய்கிறானுங்க.
வந்து பெண்களுக்கு வந்து ஃப்ரீடம் கிடைக்குமா கிடைக்காதா?
இல்லை, கிடைக்க மாட்டேது, கிடைக்காது.
ஏன் கிடைக்காது?
ஏன்னா எங்கே தனியாகவே நடந்து போக முடியல. எப்படி கொஞ்சம் நல்ல சின்ன பசங்களை கூட நம்பிடலாம், பெரிய பசங்க பெரியவங்களெல்லாம் நம்ப முடியல.
பெரியவங்க எப்படி சொல்கிறீங்க?
எப்படின்னா தாத்தா அந்த மாதிரி கொஞ்சம்.
தாத்தாவையா? ஓகே.
ஏன்னா அவங்க தான் இப்போ ரொம்ப இருக்காங்க. ஸோ அதனால தனியாக ஃப்ரீடமாக என்ன இருக்காங்கன்னா அதான் தனியாக நடந்து போக முடியல.
ரொம்ப இருக்காங்க. ஓகே.
இப்போ தனியாக ஒரு பொண்ணு பஸ் ஸ்டாண்டில் 8 மணி ஆனால் நின்னாலுமே வந்து வா நான் விடுறேன் அப்படின்லாம் சொல்லி கூப்பிட்டு அந்த மாதிரி தப்பு பண்ணுறாங்க.
இருக்குது கண்டிப்பாக.
எப்படி சொல்கிறீங்க ஃப்ரீடம்?
எங்கள் வீட்டில் வந்து அவ்வளோலாம் கண்டிஷன்லாம் போட மாட்டாங்க. நல்லா எல்லாம் இப்போ வெளியே கூட ஃப்ரெண்ட்ஸ் கூட போகிறேன்னா போகிறேன்னு சொல்லி தைரியமாக அனுப்புவாங்க. இந்த மாதிரி நிறைய அம்மாங்களாம் இருந்தால்
ஃப்ரீடம் இருக்கும்னு நினைக்கிறீங்க. ஓகே.
ஃப்ரீடமே இல்லை பெண்களுக்கெல்லாம்.
ஏன் எப்படி சொல்கிறீங்க ஃப்ரீடம் இல்லைன்னு சொல்லுங்கள்.
தேவடியா பசங்க எல்லாம் ஓத்துட்டு ஓத்துட்டு வந்து ரேப் பண்ணிட்டு போயிடறாங்க.
ஏன் இது மாதிரி பண்ணுறாங்க?
தொங்க விடணும் அப்படியே. இப்படி
எதுக்கு அந்த மாதிரி பண்ணுறாங்க? பெண்களுக்கு வந்து சுதந்திரம் இருக்கா இல்லையாம்மா?
இல்லைண்ணா.
ஏன் இல்லைன்னு சொல்கிறீங்க?
ஏன் இல்லைன்னு சொல்கிறோன்னா, ஆமாம், ஒரு பொண்ணு நைட்டில் கூட தனியாக நடந்து போக முடிய மாட்டேங்குது ரோட்டில். ஒரு எல்லா வீட்லையுமே என்ன சொல்கிறாங்க, பொண்ணுங்க நீங்கள் ஒழுங்காக இருங்க, நீங்கள் ஒழுங்காக ட்ரெஸ் பண்ணுங்க, நீங்கள் ஒழுங்காக போங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஆனால் ஒரு வீட்லேயுமே வந்துட்டு பசங்களை வந்துட்டு நீங்கள் பொண்ணுங்களை தப்பாக பார்க்காதீங்கடா, பொண்ணுங்களை இப்படி பார்க்காதீங்க அப்படி பார்க்காதீங்கன்னு சொல்லி வளர்க்க மாட்டுறாங்களே. பசங்களை நீங்கள் அப்படி சொல்லி வளர்த்தா பொண்ணுங்களுக்கு ஏன் இந்த மாதிரி இது இல்லாமல் இருக்க போகுது? பொண்ணுங்களுக்கே ஏன் எல்லா இதுவுமே ரூல்ஸ் போடுறீங்க?
அப்போ பொண்ணு
ஃப்ரீடம் இருக்கு, ஆனால் இல்லை.
ஏன் இருக்கு? இருக்கா இல்லையா? அதான் ஒரு கொஸ்டின்.
அது ரொம்ப கஷ்டமான கொஸ்டின்.
உங்களோட ஒப்பீனியன் என்ன சொல்கிறீங்க?
இல்லை.
இல்லை, எப்படி சொல்கிறீங்க இல்லைன்னு?
நடக்கிறதெல்லாம் தெரியுதுல, அதை வச்சு தான் சொல்கிறேன்.
என்ன நடக்குது? எல்லாரும் நடந்தா இருக்காங்க.
அதை சொல்லலை, நடக்கிற கேசஸை வச்சு சொல்கிறேன்.
ஓகே.
வெளியே நடக்கிறத பொதுவாக வச்சு தான் சொல்கிறேன். அதனால இல்லை,
நடக்கலன்றீங்களா? ஃப்ரீடம் இல்லைன்றீங்க.
ஃப்ரீடம் இல்லை.
போக முடியுமா?
இப்போ வேலைக்கு போகிற பொண்ணுங்கெல்லாம் தனியாக தான் போய் ஆகணும். ஏன்னா வீட்டு சூழ்நிலை பொறுத்து ஒரு சிலர் அந்த மாதிரி.
அதனால வந்து ஃப்ரீடம் இல்லைன்றீங்க.
ஃப்ரீடம் இல்லை, ஃப்ரீடம் கிடைக்காது.
ஸோ இப்போ இது மாதிரி நிறைய பேர் தப்பு பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, அந்த சின்ன பொண்ணுங்களை வந்து ரேப் பண்ணுறது, ஸோ ஸ்கூல் பசங்க ரேப் பண்ணுறது, அவங்களுக்குலாம் வந்து என்ன தண்டனை தருவீங்க நீங்கள்?
அவங்களாம் தண்டனை தான் கொடுத்தாங்களே, ஒன்றுமே இல்லை, சிம்பிள், கொலை பண்ணி போட்டணும் அவ்வளோதான். எல்லா ஊர்லேயும் பார்க்குறீங்க இல்லையா, இந்த மாதிரி கொலை பண்ணி போட்டணும் அவ்வளோதான்.
கொலை பண்ணி போட்டால் இந்த மாதிரி வன்முறை நின்றுமா?
நின்றும்.
எப்படி சொல்கிறீங்க கொலை பண்ணி போட்டால் வன்முறை நின்றும்?
அது வந்து எப்படி சொல்ற, கொஞ்சம் கொடூரமாக பண்ணணும். அப்போ தான் நெக்ஸ்ட் டைம் வந்து பண்ணாமல் இருப்பாங்க இல்லையா?
கொடூரமான எந்த மாதிரி கொடூரமாக நீங்கள் நீங்கள் சொல்லுங்க.
கொடூரமானா
எல்லார் முன்னாடியும் நின்றா அவங்கள ஷூட் பண்ணிடணும். அந்த
எல்லாரும் முன்னா மக்களை ஷூட் பண்ணுவீங்களா?
அவங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும்.
கடுமையான தண்டனை கொடுங்க.
அதை பார்த்து இன்னொருத்தவங்க வந்து அந்த அந்த தப்பை மறுபடியும் பண்ணுறதுக்கு பயப்படணும். அந்த மாதிரி
பண்ணணும் இல்லைங்களா? சரி, ஓகே. இப்போ வந்து உங்களை
அவனுங்கெல்லாம் வெட்டிடணும், அப்படியே கொலையை பண்ணிடணும்.
தூக்கு போடணும்.
அவங்க வீட்டில் ஒரு கேர்ள்ஸ் இருக்கிறாங்க, அதெல்லாம் தெரியல. அது அவங்க சிஸ்டர் பண்ணாங்களா ப்ரோ? இதுக்கு சின்ன பொண்ணு +1 தான் படிக்குது, அதை ஷேர் பண்ணிக்காங்க. இன்னும் கூட அந்த கேஸ் இதுவாச்சான்னு தெரியல. அதுக்கப்புறம் நேற்று காலேஜ் இது கூட இது பண்ணாங்க, போராட்டம் பண்ணாங்க அந்த கேஸ்லாம்.
தூக்கு தண்டனை போடுறேன்னு நாங்கள் ஒன்றும் போடல.
இது உண்மையா பொய்யா தூக்கு தண்டனை?
அது பொய் தான்.
பொய் தான் ப்ரோ.
இன்னும் போடலையே.
எப்படி சொல்றீங்க பொய்ன்னு?
பொய் தான் அது.
பொய் தான் சொல்றீங்க.
பொய் தான் அது. நியூஸ்லேயே அவனுக்கு காசு கொடுத்து வெளியே சுற்றின்னு இருப்பானுங்க இன்னத்துக்கு.
ப்ரோ இப்போ
இதை பற்றி என்னென்ன சொல்கிறது, வேற என்ன, டீச்சர்ஸே இப்படி இருக்காங்கன்னா ஒரு ஒரு பொண்ணுங்க வந்துட்டு வெளியில் தைரியமாக ஃபேஸ் பண்ணி பேச மாட்டேங்கிறாங்க. ஸோ அதுதான் பிரச்சனை. அது ஏதாவது ஒரு பொண்ணுங்க வந்து தைரியமாக வெளியே ஃபேஸ் பண்ணி பேசிட்டாங்கன்னா எந்த ப்ராப்ளமும் கிடையாது. அதுதான் சொல்கிறேன், வேற எதுவும் சொல்ல முடியாது.
ஓகே.
இல்ல அப்படி சொல்லல, எதை சரி பண்ணுமோ அதை சரி பண்ணா எல்லாம் சரியாயிடும்.
ஆ எதை சரி
அதை நான் ஓப்பனா சொல்ல விரும்பல. அது ஏதோ இப்போ பாக்குறாங்களா அவங்களுக்கு தெரியும்ல.
எதையோ சரி பண்ணணும், அது சரி ஓகே.
அதை சரி பண்ணா சரியாயிடும். சரி பண்ணா சரியாயிடும்.
இப்போ வந்து தூக்கு தண்டனை கொடுப்பீங்க.
அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கணும்.
ஓகே. இப்போ வந்து
ஜெய் விஜய் மாதிரி அவனை பிரிட்ஜு கீழே தொங்க விடணும்
அப்படின்றீங்களா? ஓகே ப்ரோ. இப்போ வந்து நீங்கள் சொல்லிட்டீங்களா அது மாதிரி விஜய் மாதிரி தொங்க விடணுன்றீங்க.
அதே மாதிரி ஜெய்பீம் அவங்க எல்லாருக்கும் சட்டம், அந்த சட்டம் எல்லாருக்கும் பட்டா போடணும்.
யாருக்கு பட்டா தரணும்?
அந்த இந்த என்ன மக்கள் அவங்க
ஃபாலோ பண்ணிப்பாங்க. நான் கேட்டது பெண்களுக்கா.
இது வந்து பாய்ஸ் மேலே தான் தப்பு, கேர்ள்ஸ் மேலே தப்பு இல்லை. அவங்க நம்பிக்கையோடு தானே நம் பேரண்ட்ஸ் வந்து நம்பிக்கையோடு தானே அனுப்புகிறாங்க ஸ்கூலுக்கு, நம்ம பொண்ணு பத்திரமா இருக்கும் அப்படின்னு சொல்லி. அதுனா பெண்கள் மேலே தப்பு இல்லைல்ல, அந்த சார்
அவங்க மேலே தப்பு இருக்கு. ஸோ அவங்க தான் தப்பு, மொத்தம் தப்புன்றீங்களா?
அவங்க ஆடுறாங்க, அதை வெட்டி போட்டால் போச்சு, அவ்வளோதான். அதை எடுத்துட்டா முடிஞ்சது. அது இருக்கனால தானே ஆடுறாங்க எல்லாரும்.
ஓ, அதை எடுத்துட்டா முடிஞ்சு சொல்றீங்களா?
அவ்வளோதான், சிம்பிள். அவங்களுக்கு அதுதான் மெயினு. அது இல்லைன்னா அவ்வளோதான்.
அதுதான் மெயின். நான் சொல்றேன், அதான்
பண்ண முடியாது.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
சரி, அது அடுத்ததான் முடிஞ்சிச்சு,
அவ்வளோதான்.
இதனால வந்து இதான் உங்களுடைய கருத்தான்றீங்களா?
இதுதான்.
சரி ஓகே. இப்போ இதே வந்து உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரோ இதுமாதிரி பண்ணால் என்ன பண்ணுவீங்க?
என்ன பண்றது? ஃபர்ஸ்ட் கேஸ் கொடுப்போம்.
ம். யார் நீங்க கொடுப்பீங்களா?
இதே தான் சேமா, இதே தான். பின்ன அவ சொந்தக்காரங்க வேற அவங்க வேற, நான் பண்ண முடியும்?
ம்.
எல்லாருக்கும் ஒரே தண்டனை தான். நான் பண்றது ஒன்று தானே, ஒரே தண்டனை தான் கொடுக்கணும்.
ஒரே தண்டனை தான் கொடுப்பேன்றீங்க. இந்த சம்பவம் உங்களுக்கு உங்கள் வீட்டில் உங்கள் தம்பிக்கு நடந்தா என்ன பண்ணுவீங்க?
எங்க தம்பிக்கு நடந்தாவா அவ்வளோதான், கொலை பண்ணி போட்டுறணும்.
உங்கள் தம்பி பண்ணாருன்னா?
தம்பினா சரி பாவம் நான் விட முடியும்.
ம்.
அவன் பண்றதுக்கு முன்னாடி தெரியக்கூடாது தப்பு இது தப்பு, இது அக்கா இது தங்கச்சின்னு பார்க்கணும்ல.
ம். சரி.
அவனையும் தான் பண்ணணும்.
இது மாதிரி ஓகே. இப்போ வந்து இந்த சம்பவத்தில் வந்து உங்கள் ஃப்ரெண்டு இருக்காரு, உங்கள் ஃப்ரெண்டு தான் வந்து அந்த ரேபிஸ்ட் பண்ணிட்டாரு, அப்போ என்ன பண்ணுவீங்க நீங்கள்?
என் ஃப்ரெண்டுலாம் அது மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க.
ஃப்ரெண்டே அறுத்து போட்டுருவேன்.
அறுத்து போட்டுருவீங்களா? எப்படி சொல்கிறீங்க அறுத்து போட்டுருவீங்க?
அவனுங்க பண்ண மாட்டானுங்க, என் கூட இருக்கிற பசங்களாம் பண்ண மாட்டானுங்க, அந்த மாதிரி யோசிக்க மாட்டாங்க.
ம். பண்ண மாட்டாங்களா? சரி, ஒரு பெண்ணை நீங்கள் எப்படி பார்ப்பீங்க சொல்லுங்கள்?
எப்படி பார்க்கணுன்னா
அக்கா ஸ்தானத்துலாம் பார்க்கணும் ப்ரோ.
அந்த பொண்ணு எந்த விதத்தில் இருக்கு?
அக்கா தங்கச்சி ஆல் இந்தியன் சாமி பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் மாதிரி பார்க்கணும்.
ரெண்டு மாரி பார்க்கணும் ப்ரோ.
அது மாதிரி பார்ப்பீங்களா?
ஆ
நீங்கள் பொண்ணுங்க மேலே தப்பு, பசங்க மேலே தப்புன்றீங்க நீங்கள்.
பசங்க மேல தானே தப்பு. நீங்க பசங்களை ஒழுங்கா வளர்த்தா பொண்ணுங்க ஏன்னா இந்த மாதிரி ஆகுறாங்க?
அப்போ உங்களுக்கு வரப்போகிற குழந்தை நீங்கள் சொல்லி வளர்ப்பீங்களா?
நான் சொல்லி தான் நான் வளர்ப்பேன்.
என்னன்னு சொல்லி வளர்ப்பீங்க?
என்னன்னு சொல்லி வளர்ப்பேன்?
ம்.
எப்படி சொல்றது, எனக்கு இப்போ பையன் பிறந்தானா நீ எல்லா பொண்ணுங்களையும் உன் கூட பிறந்த அக்கா தங்கச்சி மாதிரி பாருடா, அந்த மாதிரி தான் சொல்லி வளர்ப்பேன் நான்.
ம்.
பின்ன எப்படி வேற எப்படி சொல்றது? அந்த மாதிரி ஒரு ஒரு வீட்லயும் சொல்லி வளர்க்க மாட்டாங்கல்ல. இப்போ ஒரு வீட்லயே அண்ணா தங்கச்சி பிறந்தா கூட அண்ணன் எங்க சுத்தினாலும் தப்பு கிடையாது.
ம்.
ஆனா அதுவே தங்கச்சி வெளில போனா அது தப்பு, நீ வெளில போக கூடாது, நீ வீட்டில தான் இருக்கணும். அதே தான் பசங்க இப்படி வெளில போனா தப்பு கிடையாது, அங்க சுத்தினா தப்பு கிடையாது, இங்க சுத்தினா தப்பு கிடையாது. ஆனா பொண்ணுங்க வெளில போனா தப்பு.
பொண்ணுங்க தப்பு.
அப்ப எப்படி இங்க பொண்ணுங்களுக்கு ஃப்ரீடம் கிடைக்குது? ஃப்ரீடம் இல்லைன்னு தானே அர்த்தம்.
ஆனா பசங்க ஒழுங்கா இருக்கணும், பொண்ணுங்களும் ஒழுங்கா தான் இருக்கணும். நான் அவங்கள தப்பு சொல்லலை, ரெண்டு பேரையும் நான் தப்பு சொல்ல மாட்டேன். ஒழுங்கா இருந்துக்கிட்டா ஒழுங்கா இருக்கும்.
ஒழுங்கான
பசங்க தப்பா வரும்போது அவங்க வீட்டில் இருக்கவங்கள பத்தி யோசிச்சா தப்பா நடக்க வாய்ப்பு இல்லை. பொண்ணுங்க தப்பா போகும்போது பசங்களை பத்தி ஒழுங்கா நினைச்சா தப்பு நடக்காது. அவ்வளோ.
பசங்க பொண்ணுங்க ஒழுங்கா நடக்கணும்னு நினைக்கிறீங்களா?
ரெண்டு பேருமே ஒழுங்கா தான் நடந்துக்கணும். பொண்ணுங்களும் தப்பா போகிறதுனால தான் பசங்களும் தப்பா போவாங்க. பசங்க தப்பா போனா பொண்ணுங்களும் தப்பா தான் போவாங்க.
அப்படிங்களா? ஓகே,
அவ்வளோதான். வேற எதுவும் எங்களால இது பண்ண முடியாதே.
திட்டினா அடிச்சா வந்து திருந்துருவாங்களா அவங்களாம்?
அதெல்லாம் எப்படின்னா திருந்துவாங்க? பிடிச்சி ஜெயிலில் போட்டாவே திருந்தல, தூக்க மாட்டினாவே திருந்தலாம். அடிச்சா திட்டினா திருந்திடுவாங்க. நானா சொல்யூஷன் இருக்கும்னா என்ன சொல்யூஷன்?
அப்போ இதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்குல்ல, என்ன சொல்யூஷன் இருக்கும் சொல்லுங்க.
சொல்யூஷன் நீங்க தானே கண்டுபிடிக்கணும்.
இல்லை, ஒரு பெண்ணா இப்போ நீங்கள் வந்து ஒரு பெண்ணா இருக்கீங்களே, இது பண்ணாதான் இதில் ஒழிக்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம் அப்படின்னு நான் நினைப்பீங்க?
அவங்கவுங்க கையில தான் இருக்கு. இது பண்ணாதான் ஒழிக்க முடியுன்றதுனா தெரியல. நான் அந்த மாதிரி அந்த சொல்யூஷன் நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒழுங்காக தான் இருக்கோம். எங்களோட ஸ்டடீஸை பார்த்துட்டு எங்களோட இதை பார்த்துட்டு தான் நாங்கள் இருக்கோம். ஒரு டீச்சராக ஒரு இதுவாக நாங்கள்லாம் வந்துட்டு அப்பா அம்மா மாதிரி தான் டீச்சர்ஸாக பார்க்குறோம். அதே மாதிரி நீங்கள் உங்கள் பொண்ணை பார்க்குற மாதிரி பார்த்தா ஒரு பிரச்சனையும் கிடையாதே. டீச்சர்ஸே அப்படி பார்த்தா அப்புறம் நாளைக்கு வரப்போகிற பசங்கள்லாம் எப்படி பார்ப்பாங்க? அவ்வளோதான், நீங்கள் தான் மாறணும். நாங்கள் எதுவும் சொல்கிறது
ஒன்றும் பிரச்சனை இருக்குன்னு முன்னாடியே சொல்லியிருக்கணும். அவ்வளோ தூரம் டெவலப் பண்ணியிருக்க வேண்டாம். அந்த பொண்ணு மேலேயும் தப்பு இருக்கு.
அந்த பொண்ணு மேலே தப்பு இருக்குன்றீங்க. ஓகே
ப்ரோ,
ப்ரோ, அது எப்படி தெரியுமா ப்ரோ பண்ணோம்? எல்லாரும் நிக்க வச்சு வெட்டணும் ப்ரோ. அப்படிலாம் தூக்கு தண்டனை கொடுக்கணும் ப்ரோ எல்லாருக்கும்.
எல்லா நாட்டிலையும் இது
பெண்கள் மேல கை வச்சா தூக்கு தண்டனை போடணும்.
பாகிஸ்தான்லாம் 20 நாள் அத்துடணும், சில பேர் ஷூட் பண்ணிடணும் எல்லாம். நம்ம நாட்டில் எதுவுமே இல்லை, ஃப்ரீடம் தான் எல்லாம்.
நம்ம நாட்டிலனா பப்ஜி ஃப்ரீ ஃபயர் எல்லாம் போய் நிக்குது.
அது மாதிரி தான் போகுது. இந்த சம்பவம்லாம் போக மாட்டேன்றீங்க.
வேற எதுவுமே போல.
சம்பவம் இல்லை.
ஓகே ப்ரோ.
அப்போதைக்கு மட்டும் பரபரப்பாக போகுது, அதோட எதுவுமே கண்டுக்கல.
ஆ
இதோ இன்னும் கூட அந்த நியூஸ் போயினுக்குது, இன்னும் எதுவுமே பண்ணல.
சரி, சப்போஸ் நீங்கள் சொன்ன மாதிரி வெட்டிட்டானா அது வேற ஒரு
அது வேற என்னென்ன பண்ண முடியுது உங்களால? இப்போ கதை போச்சு, அந்த ப்ரோட்டஸ்ட் தூக்குல போடுங்கன்னா போட்டுருவீங்களா நீங்க உடனே?
நீ இப்போ சொல்லுங்க, தூக்கு போடுங்க அப்படின்னு சொல்லுங்க. அப்போ உங்க தம்பிக்குன்னா ஒரு நியாயம், மற்றவங்க ஒரு நியாயம் இல்லையா?
என் தம்பியை தூக்குல போடுங்கன்னு தான் நான் சொல்றேன். நான் ஏன் தூக்குல போட வேணாம்?
யாரா இருந்தாலும் தூக்கு போடுவீங்க நீங்க?
யாரா இருந்தாலும் தூக்குல போடுங்க. தப்பு பண்ணவன் எவனா இருந்தாலும் தூக்குல போட தான் செய்யணும்.
Okay sir. ஆ
அவன் திருந்த மாட்டான். அங்கே என்ன பனிஷ்மெண்ட் இருக்கோ அதை அவங்க கொடுத்தா சரியாயிடும்.
ஓகே.
ஏன்னா எனக்கு தெரிஞ்சு போலீஸே சரியான இது கொடுக்கல, அதனால அவனுங்க மறுபடியும் அதே தான் செய்கிறானுங்க.
போலீஸே தப்பு தான் பண்ணுறாங்க அப்படின்றீங்களா?
ஆமாம்,
இப்போ போலீஸ் மேலே தப்புன்றீங்களா நீங்கள்?
போலீஸ் மேலே அவனுங்க சரியா ஆக்ஷன் எடுக்கலைன்னா ஏன் வரப்போகுது? நீ அப்போ உள்ள பனிஷ்மெண்ட் சரியா கொடுக்கலன்னு தான் அர்த்தம்.
ஓ
நீ அட்வைஸ் பண்ணிட்டு 4 அடி அடிச்சா சரியாயிடுமா? ஏன் அது வீட்டிலே பண்ணிட்டு போகலாம்?
ஓ ஸோ
நீங்களும் இருக்குன்னு ஆடாதீங்க. உங்களுக்கும் அக்கா தங்கச்சின்னு இருக்கு.
நீங்கள் என்ன சும்மா ஆடுறதுலேயே இருக்கீங்க, என்ன ஆடுறதுன்னு பார்த்தீங்க சொல்லுங்கள். ஆடுது ஆடாதீன்றீங்க, சொல்லுங்கள்.
ஐயையோ.
ஆ சொல்லுங்கள், பசங்க சொல்லுங்கள்.
கொஞ்சம் பார்த்து இருங்க. ஏன்னா இப்போதைக்கு இருக்க பொண்ணுங்கெல்லாம் பழைய மாதிரி கிடையாது. இப்போ எல்லாம் வேற மாதிரி மாறி இருக்காங்க. ஸோ அதனால பார்த்து இருந்துக்கங்க.
எந்த மாதிரி
எந்த மாதிரி
சொல்கிறதால நிற்க போகிறதில்ல, அது நடந்துட்டு தான் இருக்கும். பசங்க கொஞ்சம் யோசிச்சு பண்ணால் சரிதான். இது அவன் லவ் பண்ணுற பொண்ணுக்கிட்ட பண்ண
இது வந்து யார் மேலே தப்புன்னு? பசங்க வந்து இது மாதிரி பண்ணுறாங்களே, இது யார் மேலே தப்புன்றீங்க?
பசங்க மேலதான் மிஸ்டேக் சொல்லுவோம்.
அதான் அந்த பசங்களை வந்து இப்போ
அவங்க வீட்ல ஒழுங்கா வளர்த்தாலும் கூட சுத்துற பசங்க அவங்களோட மைண்ட் செட், அவங்க மொபைல்னே சொல்லலாம்.
சொசைட்டியை பொறுத்து இருக்கா?
மொபைல்லே முக்கால்வாசி பசங்களை கெடுத்துருதுன்னே சொல்லலாம். ஸோ அதுதான் மொபைல்.
ம் ஸோ மொபைல் தான் அப்படின்றீங்களா? ஓகே. இப்போ இந்த மாதிரி ரேப் சீன் நடக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் நடக்கவே கூடாது, அதை ஒழிக்கணும்.
ஓகே. அது ஸ்டாப் பண்ண முடியாது, அது கஷ்டம்.
ஏன்?
அது நம்ம கிட்ட இல்லை, பசங்களோட கஷ்டம்,
பசங்களோட கஷ்டம்.
இது நான் இருக்கிறத சொல்கிறேன்.
ஓகே, பசங்களோட கஷ்டம் அதனால வந்து தடுக்க
கஷ்டம் அப்படின்னு. நான் எல்லா பசங்களையும் குறை சொல்லலை. தப்பு பண்ணுற பசங்க பொண்ணுங்களை பற்றி கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டா, இது அவன் லவ் பண்ணுற பொண்ணுக்கிட்ட பண்ணலாம், ரேப்பாக சொல்லலை. பட் என்ன அங்கே பண்ணணுமோ அதை பண்ணால் கரெக்டாக இருக்கும். நீ மற்ற பொண்ணுங்ககிட்ட போக மாட்டே.
எது பண்ணாலும் கரெக்டாக.
மேபி அந்த பொண்ணும் அந்த பையன்கிட்ட சரியா இல்லாமல் இருக்கலாம், அதனால
மாதிரினா எல்லாம் வந்து பயப்படுற பொண்ணுங்களாம் கிடையாது.
மாறி ஒன்றா மாறி டூவா?
சரி, ஃபஸ்ட்டு வந்து பயப்படுற பொண்ணுங்க தான் அப்போது அப்படி இருக்காங்க.
ஓகே.
இப்போ வந்து பயப்படுற பொண்ணுங்களாம் கிடையாது.
ம்.
அவன் எதனா ஒன்று பண்ணிடுவாங்க. இப்போலாம் நிறைய பேர் பொண்ணுங்க நீங்கள் பார்க்குறது இல்லை, பேக்லேயே வந்து ஸ்ப்ரே வச்சுப்பாங்க. என்ன ஸ்ப்ரேனா அந்த சில்லி ஃப்ளேவர், அந்த ஸ்ப்ரேலாம் இல்லை, அந்த சில்லி ஃப்ளேவர் அந்த ஸ்ப்ரே, அந்த அது வச்சுருப்பாங்க எல்லாருமே நார்மலாக.
நிவான் ஸ்பேரா? ஆ, ஆமாம் ஆமாம், அந்த காரம் வருமே அந்த ஸ்ப்ரே. ஓகே
ஸோ எல்லாம் நீங்கள் பார்த்து தான் இருந்துக்கணும்.
ஓகே, பார்த்து தான் இருந்தணும். இப்போ வந்து இவங்களுக்கு ஒரு அட்வைஸ் சொல்லணும்னா என்ன அட்வைஸ் சொல்லுவீங்க நீங்கள்?
யாருக்குன்னா
இந்த மாதிரி பண்ணுறாங்க, தப்பு பண்ணுறாங்களே அவங்களுக்கு
அட்வைஸ் சொன்னா மட்டும் திருந்திடுவாங்களாண்ணா?
சும்மா பண்ணாங்க, அது அவங்களுமே பண்ணலாம்ல.
அவங்க வந்து எப்படி சொல்கிறது, அவங்க வந்து ரொம்ப என்னம்மா சொல்கிறது, அவங்க ரொம்ப சைலண்ட்டான பொண்ணு.
வாயில
புரியல.
சைலண்ட் என்ன பண்ணுங்க? சைலண்ட் என்ன பண்ணா
வீட்டுக்கு தெரிஞ்சால் அசிங்கம் இல்லை, அதெல்லாம் எப்படி இருக்க முடியும்?
நீங்கள் என்ன பண்ணுவீங்க அந்த சம்பவம் அந்த பொண்ணு சுச்சுவேஷன் இருந்தீங்கன்னா?
நான் வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் தருவேன்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்பேன்.
யார்?
அவங்க வந்து அதான் போலீஸ் கோர்ட்டில் என்ன பார்க்குறாங்க, என்ன தான் ரெஃபர் பண்ணுறாங்கன்னு பார்ப்பேன்.
ஆ.
சரி செட் ஆகலையா மறுபடியும் நான் போவேன்.
ம்.
எவ்வளோ தூரம் போக முடியுமோ அவ்வளோ தூரம் போய் நடந்துலாம் இல்லை, மறுபடியும் போய் கேஸ் என்ன ஆமாம், கேஸ் போட்டுருவேன்.
நடந்தே போயிடுவீங்களா, பைக்கில் போவீங்களா? சரி, போயிட்டு அப்புறம் என்ன பண்ணுவீங்க? கேஸ் போட்டுருவீங்களா?
சரியா அதே மாதிரி முடியலன்னா நானும் போய் தூக்கு மாட்டி சாவதா போகிறேன்.
கேஸ் போட்டு ம்.
இதுதான். ஆமாம், வேறு வழி.
நீங்கள் ஒரு சிங்க பெண்ணுன்றீங்க, தூக்க மாட்டி சாக போகிறேன்றீங்க, அவமானமாக இருக்குது எனக்கு.
என்னோட ஒரு சாவு வந்து அவங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கலாம் இல்லையா?
ஓ, தாத்தா யாருமே இல்லைன்றீங்களா?
யாரும் இல்லாமல் இருப்பான். இல்லாட்டி வேற என்ன, ஒய்ஃப் கூட இருந்தாலும் அவன் போறான்னா மேபி அங்கே அவனுக்கு ஹாப்பினஸ் இல்லை, அவ்வளோதான்.
ஓ, அதனால அந்த பொண்ணை தப்புன்றீங்க.
அதனால அவன் அப்படி பண்ணுறான். அவன் அந்த டைம் தப்பாக யோசிக்கிறதுனால மட்டும்தான் அவனோட மைண்ட் செட் மாறுது, அதனால அவன் அதை பண்ணுறான். வேற ஒன்றும்
இந்தமாதிரி தப்பு பண்ணுறாங்கல்ல, அது எதனால தப்பு? யாருனால? இப்போ வந்து அவங்க ஃபேமிலினாலையா அந்த மாதிரி
ஃபேமிலி எல்லாம் இல்லை, ஹார்மோன் தான். அவன் ஹார்மோன் தான், அவ்வளோதான், வேற எதுவும்.
வேறு எதுவும் கிடையாது. Thank you.